இன்னும் சிறிது மணித்துளிகளை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த நம்முடைய மங்கை வள்ளிக்கும்மி இவ்வரங்கத்தில் இனிதே துவங்கும். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
மேடம். நல்ல கணபதி நான்கானமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் மயிலன் வேற்றறிய தும்பிக்கையனை தொழுதால் வினைதீரும் நம்பிக்கை உண்டு நமக்கோர் விநாயகரே.
ஆ ஆ ஆ தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
செய்த மந்தியுதித்த விநாயகனே எங்கள் முக்கணனாரோட மகனே.
அப்படி ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையார் நல்ல கணபதி பிள்ளையாரே என்னவே தில்லிலே சரஸ்வதி.
அப்படியே ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையார் கந்தாருக்காகவே மண்ணிறந்த எந்தங்கச்சி கணபதி மன்னாடைவாய்.
அப்படியே செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையார் வேளாருக்காகவே முன்பிருந்த எந்தன் விக்னி விநாயக முன்னாடைவாய்.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் நானே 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 நன்னா.
அடி அந்தையார் அரச மரத்தடி வீட்டிருக்கு எந்த அரசடி நாயக மந்தாளுவோர்.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையர் வேம்பு மரத்தடி வீட்டிருக்கு எந்த விக்னி விநாயக மன்னாடைவாய்.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையார் நாவு கொன்னி கொளறிடாமல் தாயே நடத்து மம்மாவல்லி சரித்திரத்தை.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்து மம்மாவல்லி சரித்திரத்தை.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையார் ஆடுது வார்குமி அண்ணம் போலே தாயலசையோதம் மகளில் ஒன் சாலங்கை.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையார் ஆவாரம்போ பல மங்கையரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழந்தள்ளி நில்லு.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆமா அந்தையார் அத்தனை வாக்கு பழிக்க வேணும் தாயே ஒற்றுமையாய் குமியாட வேணும்.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆமா அந்தையார் பத்தினி வாக்கு பழிக்க வேணும் தாயே பலரெல்லாம் குமியாட வேணும்.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அந்தையாரோதி வச்சாலெங்கோருமே உங்களை ஒரு நாள் நான் மறவேன்.
அவே செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையர் பாட வச்சானுக்கு உங்களை பல நாள் நான் மறவேன்.
அவே செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையர் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அவே ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அடி அந்தையர் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அவே ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடி அந்தையர் சிந்தாமணி என்னும் கொண்டாடும் கவடிகள் அந்த மெல்ல மாட்டமே என் வாழர்கள் கண்டு விளையாட்டமே.
அவே செய்யா தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடி அந்தையர் ஐயாவலன்னி இல்லன்பாய மந்தவனே யார முகமெல்லவனே
ஏய்
இந்நேரமோ நீ அருளல் வேணவையா.
செய்யா தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடி அந்தையாராடு மயில் ஏறி ஏறியே வந்தேன் ஐயாதாரி பைமோருகா இது வேலை எப்படியாதாரி பைமோருகா.
ஏய் ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அடி அந்தையாராறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன் இந்நேரமோ நீ அருளல் வேணவையா.
ஏய் ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அம்மா அந்தையர் மொட்டை அடித்து கை கட்டி கிரி சுத்தி மோகன ரகபடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஏய் ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஆமா அந்தையர் தங்கி இருக்கின்ற தச்சர்கள் யாவருக்கும் தந்தேனொரு வந்தனம் என் சபையோர்களே தந்தேனொரு வந்தனம்.
ஏய் செய்யா தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடி அந்த ஏறமலை ஏறி ஏலையோனை தேடி காலால் நடந்து வந்தேன். ஐயனே கால் வலிரி தேடுவாய்.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அடி அந்த நெற்றியிலே நேரும் பத்தியிலே கண்ணீரும் நாங்களும் தருவோம் ஐயா. முருகையா நாங்களும் தருவோம் ஐயா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அந்த சந்தன பொட்டிட்டு சபவன் பக்கத்தில் சாய்ந்திட தோணதையா முருகையா சாய்ந்திட தோணதையா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அந்த குங்கும பட்டிட்டு குழந்தையா என்னைய கொஞ்சிட தோணதையா முருகையா கொஞ்சிட தோணதையா.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே நானே நானே நன்னா.
அம்மா அந்த தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா
ஐயா தன்னானே நானே
நானே நானே நான் அடி நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அந்த சாட்டம் நானே நன்னே நானா அதனம் தானே நானே நன்னே நானா.
ஆசைதார் சாட்ட வீரியோதம்மா மாறி அந்த சமயபுர எல்லையிலே தாயே.
ஆமடி அந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே வாசைதார் கண்ணாபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரியே வாணி.
அந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே வாசைதார் சமயபுரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே வாணி.
அந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே வாசைதார் வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரிய வேணும் தாயே.
தந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனம் தானே நானே நன்னே நானா.
அவே ஆசைதார் பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்தோன நீ இருப்பாய் தாயே.
தந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே ஆசைதார் கூட்டாங்குறையும் வரை மாறி எனக்கு கூட தோண நீ இருப்பாய் தாயே.
அடி தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே ஆசைதார் பம்பை வீரந்ததம்மா மாறி அந்த பலிங்குமா எல்லையிலே தாயே.
ஆமா. தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே ஆசைதார் உடுக்க வீரந்ததம்மா மாறி அந்த உத்ராட்ச எல்லையிலே தாயே.
அடி தந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
அப்படியே ஆசைதார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஆமா. தந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
ஏய் ஏய் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே ஏய் தங்கையாறு தம்பிரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் வீசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
ஏர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஏய் தாளம் வீட்டில் தம்போர் வீணை, தாளம் குறைந்தால் கரிமுக வீணை.
ஏர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே தும்புக்கு தாரி பிள்ளாங்குழலூத கொடி வில்லி சுனியங்கள் கோலமைகள் ஆட.
ஏர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணிய கதையனவே சூரியரே ஒரு பேர்.
ஆமா. வேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அப்படியே ஏய் இந்த கும்மி ஓதி வைத்த எங்கள் குரு யார் என்றால் இன்பமுடன் சண்முக சுந்தரம் ஓதி வைத்தார் எங்களுக்கு.
அடி வேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அப்படியே ஏய் வடமர் தன்னில் வந்துதித்த வடுகர் குலகாவியம் வண்ணம் முத்து சாமி சித்தர் சொல்லி வைத்த கும்மியாம்.
வேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அப்படியே ஏய் இந்த கும்மி அனை மலை ஆண்டாளுக்கு நிகராம். இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கு இல்லையாம்.
அடே வேர் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அப்படியே ஏய் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
வேர் தன்னண்ணாம் தானண்ணாம் வேர் தன்னண்ணாதீனம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே ஏய் தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தேர் தேசம் போகாலும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா சிங்கார அலங்காரமாகவே எந்தன எந்தன எந்தனை ராஜமன்னா.
அப்படியே ஏய் தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அம்மா நேர் முன்னாளில் செய்த பெரும்பலியோ மூத்தர்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே செய்வேன் ஈஸ்வரனே.
அப்படியே ஏய் தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம்.
நேர் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கெட்டி விட்டேன்.
அப்படியே
இக்காலந்தில் பெண் குழந்தை இல்லை ஏழு செய்வேன் ராசமன்னா.
ஏய் தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம்.
ஆமா. நேர் சப்பர காவடி தோல் மீது வைத்து சாமி பாலனைக்கு போகையிலே அப்பந்திருப்பதி எம்மை அடையாளம் சப்பரம் வருகிறது பாருங்கம்மா.
அப்படியே ஏய் தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம்.
ஆமா. அநேர் பரமர் வாக்கதும் பையானால் வேடுவரசனம் அந்த பெண்ணை அரியரே விரதங்கள் சிற்றோர் தனிலே அவள் படியொரு பெண் குழந்தை.
அப்படியே தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம்.
நேர் தேரு வாரத பாருங்கம்மா, அதுல செஞ்சு வாரத பாருங்கம்மா, தேரு கல்லு மாரியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம்.
ஆ தேர் தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தன்னே நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம் நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னாம்.
அந்தை
திகிதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.
கொல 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 கொல.